எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய 2 முறை நடந்த முயற்சியில் இருந்து 2 முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். பின் லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் லூயிஸிடம், உனக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் நீ இந்த நாட்டின் மகாராணி, நான் இந்த நாட்டின் மன்னன் என்று சொல்லி ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான். தேவதைகள் செங்கோல் கிரீடத்தை திருட திட்டமிடுகின்றார்கள். அதன்படி லூயிஸ் கனவில் கிரீடம் வந்து தன்னை சூடி நாட்டின் அரசியாக அழைக்கிறது. தன் மீது அமர்ந்து முடிசூடிக்கொள்ள அழைப்பு விடுத்த சிம்மாசனத்தின் அருகில் வந்த லூயிஸ் அதை பார்த்து கூறினாள், உன் மீது அமர்ந்து முடிசூடிக்கொள்ள நான் தகுதி இல்லாதவள். நியாயமாக பார்த்தால் உன் மீது அமர்ந்து முடிசூட தகுதியானவள் இளவரசி ஜேன்தான். எனவே அவள்தான் முடிசூடிக்கொள்ள வேண்டும் என கூறினாள். உடனே மணிமுடி, உனக்கு என்ன தகுதி இல்லை? மன்னனின் உயிரை இதுவரை காப்பாற்றியது நீ. டைரஸ் மன்னன் ஆகாமல் தடுக்க குழந்தையை பெற்றுக் கொள்ளாதவள் நீ. இதற்கு மேல் உனக்கு என்ன தகுதி வேண்டும் என்று கேட்டது. உடனே பறந்து வந்த உடைவாள், என்னை கையில் ஏற்ற தகுதியானவள் நீதான் என சிம்மாசனத்திற்கு ஆதரவாக பேசியது. இல்லை, எனக்கு அந்த தகுதி இல்லை. நீங்கள் எல்லோரும் இந்த நாட்டு மன்னர் பரம்பரை சொத்துக்கள். நான் மன்னர் பரம்பரை வாரிசு இல்லை. எனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருந்தால் அவன் உரிமை கோரலாம். என்னால் உரிமை கோர முடியாது என மறுத்தாள். அவள் முன் எழுந்து நின்று செங்கோல் ஆடியது. நான் நியாயத்தை நிலை நிறுத்துபவன். நியாயத்தின் அடையாளம் நான். நியாய தர்மம் தெரியாத டைரஸ் என்னை கையில் தொடவும் தகுதியற்றவன். ஒரு தகுதியற்றவன் என்னை பிடித்து அரசாள்வதை விடவும் நீ அரசாள்வது எவ்வளவோ மேல். தங்கள் பேசுவது நியாயம் இல்லை. நாட்டின் உண்மையான வாரிசு இளவரசி ஜேன் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாள். அவளை இந்த நாட்டின் அரச சிம்மாசனத்தில் அமர்த்தி மணிமுடியை சூடி உன்னை அவள் கையில் பிடிக்க வைக்கிறேன் என லூயிஸ் கூறினாள். அதற்குள் டைரஸ் என் மீது அமர்ந்து அரசன் ஆகிவிட்டால் நீ என்ன செய்வாய்? சிம்மாசனம் அவளை கேள்வி கேட்டது.
சிம்மாசனத்தின் கேள்வி அவளை திகைப்படைய வைத்தது. உண்மைதான். அதற்குள் டைரஸ் அரசனாகிவிட்டால். வாயடைத்து நின்ற லூயிஸை பார்த்து செங்கோல் பேசியது. மணிமுடியும் உடைவாளும் நானும் இங்கிருந்தால்தானே டைரஸ் அரசனாக முடியும். செங்கோல் அவளை பார்த்து கேள்வி கேட்டது. தூக்கத்திலிருந்து கண் முழித்து பட்டென்று எழுந்து படுக்கையில் அமர்ந்தாள் லூயிஸ். சுற்றும் முற்றும் பார்த்தாள். செங்கோலும் இல்லை, சிம்மாசனம் இல்லை. தான் இதுவரை கண்டதெல்லாம் கனவு என புரிந்து கொண்டாள். ஆனால் மணிமுடியும் செங்கோலும் உடைவாளும் இருந்தால் தானே டைரஸ் முடிசூட முடியும். செங்கோல் கேட்ட கேள்வி அவள் மனதில் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. உண்மைதான், இவை இருந்தால்தான் ஒருவன் எல்டோரியா நாட்டு மன்னன் ஆக முடியும் என்ற உண்மை லூயிஸ் மண்டையில் உரைத்தது. டைரஸ்க்கு தெரியாமல் இவற்றை திருடி மறைத்துவிட்டால் என்ற கேள்வி லூயிஸ் மனதுக்குள் எழுந்தது. ஆம், இவற்றை திருடி மறைக்க வேண்டும். எப்படி இதை செயல்படுத்துவது என்று லூயிஸ் யோசனை செய்ய தொடங்கினாள். லூயிஸ் தோட்டத்தில் அமர்ந்திருக்க அவனை நோக்கி நிக்கோலின் நண்பனான போரிஸ் வருகிறான். நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என லூயிஸ் கேட்க, என்ன என்பது போல் போரிஸ் பார்த்தான். இந்த நாட்டின் மிகச்சிறந்த திருடன் ஒருவன் எனக்கு வேண்டும். அப்படி ஒருவனே உனக்கு தெரியுமா எனக் கேட்க, எதற்கு கேட்கின்றீர்கள் என்று போரிஸ் கேட்டான். இன்னும் சில தினங்களில் டைரஸ் முடிசூடி மன்னன் ஆகிவிடுவான். அதை தடுக்க வேண்டுமானால் மணிமுடியை திருட வேண்டும். அதற்கு நீதான் உதவி செய்ய வேண்டும் என கூறினாள். போரிஸ் புரிந்து கொண்டான். திட்டம் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் திட்டம் நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் டைரஸுக்கு தெரிந்தால் முதலில் உங்கள் உயிர் போகும். காரணம், இப்பொழுது அவை இருக்கும் ரகசிய இடம் உங்களுக்கும் டைரஸ்க்கும் மட்டும்தான் தெரியும் என போரிஸ் கூற, என் உயிரைப் பற்றி கவலை இல்லை. டைரஸ் மன்னன் ஆவதை முதலில் தடுக்க வேண்டும். சிறந்த திருடனை உன்னால் கொண்டு வர முடியுமா முடியாதா என லூயிஸ் கேட்க, இன்று மாலைக்குள் ஒருவனை கண்டுபிடித்து அழைத்து வருகிறேன் என்று கூறிய போரிஸ் வருகிறேன் என்று வெளியேற, லூயிஸ் மீண்டும் சிந்தனையில் ஆழ்ந்தாள். புத்திசாலி தேவதையுடன் எலேரா தீவிரமாக ஏதோ பேசிக் கொண்டிருக்க, கனவு தேவதை அங்கு பறந்து வந்து இறங்குகிறாள். கனவு தேவதை எலேராவிடம், நமது திட்டம் சரியாக பதித்துவிட்டது. நேற்று இரவு லூயிஸ் கனவில் நம் திட்டத்தை பதிய வைத்தேன். இன்று காலையிலேயே லூயிஸ் செயலில் இறங்கிவிட்டாள். மணிமுடியை திருட முடிவு செய்துவிட்டாள் என குதூகலத்துடன் கூறினாள் கனவு தேவதை. ஊரின் ஒதுக்கு புறமாக அமைந்துள்ள ஒரு வீட்டின் முன் போரிஸ் குதிரையிலிருந்து இறங்குகிறான். வீட்டில் இருந்த 30 வயது மதிப்புத்தக்க ஒருவன் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கிறான். அவன் முகத்தில் பயம் தெரிகிறது. தான் நேற்று திருடியது அரசனுக்கு தெரிந்துவிட்டதோ, தன்னை கைது செய்ய ஆள் அனுப்பியிருக்கிறார் என பயந்து அவன் எப்படியும் தப்பிக்க வழியில்லை. சமாளிப்போம் என மனதுக்குள் நினைத்து தைரியமாக போரிஸ் கதவை தட்டுமுன் கதவை திறந்தான்.
அவனை ஏற இறங்க பார்த்த போரிஸிடம் என்ன வேண்டும் என கேட்டான். பதில் சொல்லாமல் வீட்டு திண்ணையில் அமர்ந்த போரிஸ், நீயும் அமர் என கையை காட்ட திருடனும் அருகில் அமர்ந்து போரிஸ் முகத்தை பார்த்தான். நீ பெரிய திருடன் என்று எனக்கு தெரியும். சிரித்த போரிஸ், இதுவரை திருடி நீ என்ன சம்பாதித்தாய்? திருடினால் ஒரே ஒரு திருட்டில் சம்பாதிக்க வேண்டும். பின் திருடுவதை விட்டுவிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று திருடனை பார்த்து கூறினான் போரிஸ். யாருடா இவன், எனக்கே ஆலோசனை கூறுகிறான் என்று நினைத்த திருடன், எனக்கும் ஆசைதான், ஆனால் யாரிடம் பெரிய அளவு கொள்ளையடிக்க தங்கம் இருக்கிறது? எல்லாம் அரச குடும்பத்தில் இருக்கிறது என ஆதங்கத்துடன் கூறினான். எனக்கு அரச குடும்பத்தின் புதையல் இருக்கும் இடம் தெரியும். நீ எனக்கு பாதி பங்கு கொடுத்தால் உனக்கு இடத்தை காட்டுகிறேன். திருடனுக்கு போரிஸ் ஆசை காட்டினான். இதை எதிர்பார்க்காத திருடன் போரிஸை ஏற இறங்க பார்த்தான். பிடிப்பட்டால் தலை போய்விடும் தெரியுமா? திருடன் கோபத்துடன் கேட்டான். தெரியும், உன் தலை மட்டும் அல்ல, என் தலையும் போய்விடும். கொள்ளை அடித்துவிட்டு இந்த நாட்டை விட்டு தப்பித்து வெளியே போய்விடுவோம். எல்லா ஏற்பாடுகளும் நான் பார்த்துக் கொள்கிறேன். போரிஸ் திருடனுக்கு ஆசையை மீண்டும் காட்டினான். திருடன் மனதுக்குள் ஆசை வேகமாக எட்டி பார்த்தது.